Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வணிகவியலில் யாழ் இந்து மகளிர் மாணவி மாவட்ட நிலையில் முதலிடம். நேற்று வெளியாகிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் வணிகவியலில் யாழ் இந்து மகளிர் கல்லூரி மாணவி கிருத்திகா பத்மலோஜன் யாழ் மாவட்டத்தின் முதல் நிலையை பெற்றிருக்கின்றார். யாழ் இந்து மகளிர் கல்லூரியிலிருந்து பரீட்சைக்கு தோற்றியவர்களில் 90 மாணவிகள் விஞ்ஞான, கலை, வணிகவியல் துறைகளில் சிறப்பு பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி பெறுகின்றனர். வணிகவியலில் முதலாம் நிலை மற்றும் கலைத்துறையில் 5ஆம் இடம் உட்பட 27 பேர் 3A சித்திகளையும், 18 பேர் 2A B சித்திகளையும், 6 பேர் 2A C சித்திகளையும் பெற்றுள்ளனர். பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் 284 பேர்.
வணக்கம். நான் யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் செல்வி சுமதி கந்தசாமி. எங்களுடைய பாடசாலையில் 2023ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் 284 பேர். இவர்களில் அதி விசேட சித்தியை பெற்று, அது 3A சித்தியை பெற்று 24 மாணவர்கள் சித்தியடைந்திருக்கின்றார்கள். இவற்றிலே வர்த்தக பிரிவிலே யாழ் மாவட்டத்திலே முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார் எமது வர்த்தகத்துறை மாணவி செல்வி கிருத்திகா பத்மலோலன் அவர்கள் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தினை பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். எமது கல்லூரியில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களில் சகல துறைகளிலும் இருந்து கணித, விஞ்ஞான, வர்த்தகத்துறை, கலைத்துறை, தொழில்நுட்பத்துறையை சேர்ந்த மாணவர்களில் 24 பேர் 3A சித்திகளை பெற்றிருக்கின்றார்கள். அதே வேளையில் 2AB 18 மாணவர்களும், 2AC 6 மாணவர்களும், A2BI 9 மாணவர்களும் பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்து தந்திருக்கின்றார்கள். இந்த சிறந்த பெறுபேறு கடந்த காலங்களை விட மிக சிறந்த பெறுபேறாக அமைந்திருக்கின்றது. இவ்வளவு காலத்தையும் விட யாழ்ப்பாணம் இந்து மகளிர் கல்லூரிக்கு மிக சிறந்த பெறுபேறு, அதாவது யாழ் மாவட்டத்திலே எங்களுக்கு மூன்றாம் நிலையை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இந்த நிலையை கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய கல்லூரியின் உயர்தர பிரிவுக்கு பொறுப்பான உதவி அதிபர், பகுதி தலைவர்கள் மற்றும் அந்த துறைகளிலே கற்பித்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த பாடசாலை சமூகம் சார்பிலே நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு கல்லூரிக்கு யாழ் மாவட்டத்திலே முதல் நிலை பெற்று பெருமை சேர்த்த கிருத்திகா பத்மலோலன் அவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம், நான் கிருத்திகா பத்மலோலன். நான் யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் கல்வி கற்றிருந்தேன். 2023 பிரிவில் ஏ லெவலில் நான் வர்த்தக பிரிவில் கல்வி கற்றிருந்தேன். அதில் என்னை சிறந்த சித்தி பெற்றிருக்கேன், அதாவது 3A பெற்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் பெற்றிருக்கேன். நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஆனால் கிடைச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதோட என் பேரண்ட்ஸுக்கு நான் thank you சொல்கிறேன். மற்றும் பாடசாலை ஸ்கூலில் வந்து எல்லா டீச்சர்ஸ் மேம், அதாவது உதவி பகுதி தலைவர் சண்முகராசா சார், அவர் வந்து எங்களுக்கு எக்கனாமிக்ஸ் படிப்பிச்சார். அதோட accounts Jogeswaran sir, ICT Nayan sir படிப்பிச்சார். அதோட எங்களோட கிளாஸ் டீச்சர் பூரணி மிஸ், அவாவும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணவா. இந்த சிறந்த பெறுபேறு பெறத்துக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. முற்று முழுதாக நான் இந்த பாடசாலைக்கு வருகை தந்ததால் தான் இந்த சித்தி எனக்கு கிடைச்சிருக்கு. இனி வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏ லெவல் படிக்கும்போது ஏ லெவல் படிக்கிறதை மட்டும் கன்சிடர் பண்ணால் நல்ல சித்தியை பெறலாம். வேறு எந்த கவனமும் செலுத்தாமல் படிக்கிறதுல மட்டுமே இருந்தால் கல்வி சிறந்த பெறுபேறை பெறக்கூடியதாக இருக்கும். நான் பெற்ற சட் ஸ்கோருக்கு ஏற்ற மாதிரி லோ படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அது படிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்.